வணக்கம் ஆகாஷவாணி வாசிப்பவர் ரெங்கநாதன் தலைப்புச் செய்திகள் மக்களவைத் தேர்தல் முதல்கட்ட வாக்குப்பதிவு நடைபெறவுள்ள நூற்று இரண்டு தொகுதிகளில் பிரச்சாரம் நாளை மறுநாள் நிறைவடைய உள்ள நிலையில் அரசியல் தலைவர்கள் இறுதிக்கட்ட வாக்கு சேகரிப்பில் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர் நாடு முழுவதும் இதுவரை நான்காயிரத்து அறுநூற்று ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பிலான பணம் மற்றும் பரிசுப் பொருட்களை தேர்தல் பறக்கும் படையினர் கைப்பற்றியிருப்பதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது ஜனநாயகத்தை பாதுகாக்க மிகப்பெரிய போராட்டத்தை நடத்திக் கொண்டிருப்பதாக காங்கிரஸ் மூத்த தலைவர் திரு ராகுல்காந்தி கூறியுள்ளார் தமிழகத்தில் சொத்து வரி குடிநீர் வரி உட்பட அனைத்து வரிகளையும் திமுக அரசு உயர்த்தி மக்களை சிரமத்திற்கு உட்படுத்தி வருவதாக அஇஅதிமுக பொதுச்செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார் ஐ பி எல் கிரிக்கெட் போட்டியில் இன்று நடைபெறவுள்ள ஆட்டத்தில் பெங்களூரு அணி ஹைதராபாத் அணியை எதிர்கொள்கிறது